அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் உள்ள ஐசிஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டெக்ரல் கோச் ஃபேக்டரியில வந்து வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. இது ஸ்பெஷலி ஃபார் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்காக, விளையாட்டு கோட்டால வந்து யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்காக வந்து இந்த ஜாப் வந்து சொல்லியிருக்காங்க. சென்னையில் ரயில் பெட்டிகள் தயாரிக்கும் நிறுவனத்தில் வேலை, விளையாட்டு கோட்டாவின் கீழ் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகிறது. இதை பத்தி நம்ம வீடியோ ஃபுல்லா பார்த்துடலாம். ஐசிஎஃப்னு சொல்லக்கூடிய இன்டெக்ரல் கோச் ஃபேக்டரியில வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. ஸோ ரயில் பெட்டிகள் தயாரிக்கும் சென்னையில் உள்ள ஐசிஎஃப் தொழிற்சாலையில் விளையாட்டு கோட்டாவின் கீழ் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதுல பார்த்தீங்கன்னா கபடி, கால்பந்து, கூடைப்பந்து ஆகிய பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது. ஸோ பணியுடைய விவரங்கள் பார்க்கலாம். ஐசிஎஃப் தொழிற்சாலையில் பார்த்தீங்கன்னா சீனியர் கிளர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ஐந்து, ஜூனியர் கிளர்க் நிலை இரண்டு, டெக்னீஷியன் கிரேடு மூன்று நிலை இரண்டு மற்றும் நிலை ஒன்று ஆகிய பதவிகளில் உள்ள காலி பணியிடங்கள் விளையாட்டு கோட்டாவில் நிரப்பப்படுகிறது. கால்பந்து, கபடி, கூடைப்பந்து, கைப்பந்து, தடகள போட்டிகள் மற்றும் கிரிக்கெட் ஆகிய விளையாட்டு பிரிவு வீரர்கள் நிரப்பப்படுகின்றனர். நிலை ஒன்று கீழ் கால்பந்து, கபடி விளையாட்டு வருகிறது. நிலை இரண்டு கீழ் கூடைப்பந்து, கபடி, கைப்பந்து ஆகிய வருகிறது. நிலை மூன்று கீழ் தடகள போட்டிகள் மற்றும் கிரிக்கெட் வருகிறது. நிலை ஒன்று டு பதினைந்து, நிலை இரண்டு டு எட்டு மற்றும் நிலை ஐந்து டு இரண்டு என மொத்தம் இருபத்தைந்து காலி பணிகள் நிரப்பப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் எதை தர வருவீங்களோ ஸோ அதை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி பாருங்க. வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியின்படி விண்ணப்பதாரர்கள் பதினெட்டு வயது முதல் இருபது வயது வரை இருக்கலாம். அதாவது உங்களுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தியா இருக்கணும், இருபத்தஞ்சு வயசு என்னது தாண்டி இருக்கக்கூடாது. விண்ணப்பதாரர்களை இரண்டு ஒன்று இரண்டாயிரம் முதல் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி ஏழு என்ற காலகட்டத்தில் பிறந்தவராக இருக்க வேண்டும். கல்வி தகுதி: இப்பணியிடங்களுக்கு சீனியர் கிளார்க் பதவிக்கு பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். இல்லை சீனியர் கிளார்க்கு வந்து என்ன பண்ணிருக்கணும், டிகிரி ஹோல்டரா இருக்கணும். ஜூனியர் கிளார்க் பதவிக்கு பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். டெக்னீஷியன் பதவிக்கு பத்தாம் வகுப்பு அல்லது பத்தாம் வகுப்புடன் ஐடிஐ முடித்திருக்க வேண்டும். மேலும் உலகம் மற்றும் தேசிய அளவிலான போட்டிகள் கலந்து கொண்டு இருக்கும் இருக்க வேண்டும். விளையாட்டுத் துறையில் பெற்ற சாதனைகள் அடிப்படையில் இப்பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது. பியூர்லி ஃபார் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்காக. தேர்வு செய்யப்படும் முறை என்ன பண்ண, இப்பணியிடங்கள் விளையாட்டுத் துறையில் பெற்ற சாதனையின் அடிப்படையிலும் திறன் அடிப்படையிலும் தேர்வு செய்யப்படுவார்கள். சான்றிதழ் சரிபார்ப்பு பின்பு பணி நியமனம் செய்யப்படுவார்கள். ஸோ விண்ணப்பிக்கும் முறை: இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் H T T P S colon slash slash B P P dot I C F dot government dot I N slash index dot P H P என்ற இணையதளம் மூலம் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா ஐநூறு செலுத்த வேண்டும். எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிக்கு வந்து இருநூத்தி ஐம்பது செலுத்தினால் போதும் சொல்லியிருக்காங்க.
ஓகேங்களா? ஸோ முக்கியமான நாள் பார்க்கோங்க. இது வந்து விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த திறன் வந்து பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ரயில் பெட்டிகள் தயாரிக்கும் சென்னையில் உள்ள ஐசிஎஃப் தொழிற்சாலையில் உள்ள இப்பணியிடங்களுக்கு தகுதியானவர்கள் மேல் குறிப்பிட்டுள்ள விவரங்கள் படி ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னும் நீங்கள் வந்து இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா கொடுத்துருக்க அந்த வெப்சைட்ல வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.